அண்ணாமலை இருமுவார், வேகமாக போய் தண்ணி கொடுப்பாங்க விஜயா. ஆனால் அண்ணாமலை வாங்கி குடிக்காமல் அவரே போய் சாப்பிடுவார். ஏங்க மாமா இப்படி இருக்கிறீங்க, அத்தை கூட பேசுங்க, அவளாம் திருந்தாத ஜென்மம், அவள் பேச மாட்டா, அவள் இருக்கிற ரூமில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னதும் வேகமாக நான் வெளியில் வேணால் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வேணால் உள்ளே போய் தூங்க சொல்லு அப்படின்னு சொல்லி, எனக்கெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை, ஏங்கத்தை நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னது, அம்மா தாயே நீ உன் நடிப்பெல்லாம் இங்கே வச்சுக்காத, நீ போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மீனாவை திட்டி அனுப்பிடுறாங்க விஜயா. இவ என்ன சொன்னாலும் திருந்த மாட்டா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து மீனா கிட்ட பாத்தியா அவள் குணத்தை அப்படின்லாம் பேசுகிறாங்க. இல்லைங்க மாமா உங்கள் கூட பேசாதனால தான் அத்தை டென்ஷனில் இருக்கிறாங்க, இப்போ கூட நீ அவளுக்கு தாம்மா சப்போர்ட் பண்ணுற, ஆனால் உன் குணத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னதும் வேகமாக போய் விஜயா சொல்லுவாங்க, இவ தானே இந்த வீட்டுக்கு மகாராணி, அவர் என்கிட்ட பேச மாட்டார், இந்த வீட்டு மகாராணி இவகிட்ட மீனா கிட்ட தான் பேசுவார், இந்த பூக்காரி கிட்ட அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ரூம்குள்ளே போய் விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. அத்தை நீங்கள் ஏங்கத்தை இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு, ஆமாம்மா நீ தானம்மா அந்த வீட்டுக்கு மகாராணி அப்படின்னு மீனாவை பார்த்து விஜயா கோவமாக சொல்லுவாங்க. பல்லவிக்கும் கண்ணனுக்கும் தாலி பிரித்து கோர்க்கிற கோயிலுக்கு வந்திருப்பாங்க. கரெக்டாக விஜயும் வந்திருப்பாங்க. அப்போ வந்து அஞ்சலி எல்லாம் வந்திருக்கும் போது ரெண்டு பேருக்கும் ஒன்றா வந்து ஓரமாக உட்காந்து தாலி பிரித்து கோர்த்துட்ருப்பாங்க. ஐயர் சொல்லுவார், எட்டு பேர்த்துக்கு தாம்பூலத்தட்டு கொடுக்கணும், ஏழு பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்க, இன்னும் ஒரு ஆள் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்னதும் அர்ஜுன் சொல்லுவார், நம்ம விஜயும் கூப்பிடலாம்ப்பா அப்படின்னதும் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விஜயோட அப்பா சொல்லிடுவார். அந்த பாட்டி வந்து ஏன்டா புடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கிற, நல்லபடியாக குழந்தைங்க வாழ வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இரு நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு அந்த பாட்டி வேகமாக போய் நீ வா விஜய் அப்படின்னு சொல்லி விஜயும் அஞ்சலியும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அஜயும் விஜய் அஞ்சலியும் வந்து சந்தோஷமாக வரும்போது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கடா அப்படின்னு சொல்லி வேகமாக விழ வைப்பாங்க. அஞ்சலியும் அஜயும் காலில் விழுகும்போது ரொம்ப சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணுவாருங்க. அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து சும்மா ஏதோ உப்புக்கு செய்கிற மாதிரி செஞ்சுட்டு தட்டத்தை புடுறா குழந்தைங்களுக்கு குடுறா அப்படின்னு சொல்லி கொடுக்க வச்சுருவாங்க. அதில் வந்து அஞ்சலிக்கும் அஜய்க்கும் ரொம்ப சந்தோஷம். கோயில் மணி வேற அடிக்கும். இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க. காலேஜ் முடிச்சு இனியா வீட்டுக்கு போகாமல் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு டான்ஸ் பார்ட்டிக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து பயந்துக்கிட்டு வேண்டாம் இந்த இடமே சரியில்லைன்னு உள்ளே போய் பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலான்னு ஃப்ரெண்டு சொன்னதை கேட்டு உள்ளே போயிடுவாங்க. எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ஜோடி ஜோடியாக டான்ஸ் ஆடுறதுக்காக ஆடிட்டு இருக்கும்போது எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு இனியாவை கம்பல் பண்ணி இழுத்துட்டு போய் டான்ஸ் ஆட வைப்பாங்க. அப்போவும் வந்து அவங்க அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, எடுக்கவே மாட்டாங்க இனியா. அப்புறம் நான் வந்து கூல் ட்ரிங்க்ஸ் தான் குடிப்பேன், மற்றதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு இனியா வந்து டான்ஸ் ஆடிட்டே ஜூஸ் குடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறது டான்ஸ் சவுண்டில் கேட்காது. அப்போ வந்து சீனியர் ஒருத்தர் வந்து இனியாவை வந்து கிண்டல் பண்ணி பேசினதுனால ஜூனியர் வந்து ஒரு பையன் வந்து நீங்கள் இப்படி பேசுவீங்களா அப்படின்னு சண்டை வந்துடும். ரொம்ப பிரச்சனையானதுனால அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடும். இந்த மாதிரி இடத்துக்குலாம் எப்படி நீங்கள்லாம் பெரிய பசங்க சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து இப்படி வந்துட்டுருக்கிறீங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்க திட்டி இனியாவையும் சேர்த்து வெளியில் இழுத்துட்டு போவாங்க. நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு இனியா கத்துற மாதிரி காட்டுறேன். போலீஸ் இழுத்துட்டு போகிறாங்க. இந்த பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க பாக்கியா. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்க. இப்படி தான் ப்ரமோ போட்டிருக்காங்க. இனியாவை வந்து போலீஸ் வந்து இழுத்துட்டு போகிறாங்க ஸ்டேஷனுக்கு.
மாணிக்க ஃபோனில் பேசிடுவேன், எப்படியாவது இந்த சித்துவோட கதையை முடிச்சுட்டு என்னை கூப்பிடுங்க அப்படின்னது மலர் வந்து கேட்டுருவாங்க. யாரை இப்போ நீ கிட்ட பேசிகிட்டு இருந்த, அப்போ நீ சித்து இல்லையா அப்படின்னது வேகமாக மலருக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னு ஒரு ரூமில் வச்சு மாணிக்கம் வந்து கதவை பூட்டிட்டு போயிடுவார். ஐயர் தாலி எடுத்து கொடுப்பாரு. மாணிக்கம் வந்து அதை கட்டுறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அப்போ வந்து வேகமாக வண்டியில் வந்துட்டு இருப்பார் சித்து. ஆனாலும் வந்து நெருப்பு பிடிச்சதுனால வேறு சாரி மாற்றி நிறைய வந்து தடைகள் வந்துட்டுருக்கும். தாலி கட்டுற நேரத்தில் வேண்டாம் மலர் இல்லாதனால அப்படின்னு சொல்லும்போது வம்படியாக மாணிக்கம் கட்ட போகல டக்குன்னு வந்து கூப்பிட்ருவாங்க செல்லம்மா அப்படின்னு. பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு வேகமாக போய் அடிப்பார். நீ யார்ரா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அப்போ வந்து வேகமாக அந்த மொ முகத்தில் இருக்கிற முகத்திரையை வந்து கிழிச்சிருவார் சித்து. டக்குன்னு பார்த்தா அந்த இதை கிழிச்சு பார்க்கும்போது வந்து மாணிக்கம் பயங்கரமாக ஷாக் ஆயிடுவாங்க. தாலி கட்டுற நேரத்தில் இந்த மாதிரி நடந்திருக்குது, என்னதான் பெரிய பிரச்சனை ஆக போகுதோ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எப்படி தான் மேரேஜ் நடக்க போகுதுன்னு தெரியலங்க. முகத்திரையை வந்து கிழிச்சிட்டாங்க. மாணிக்க முகத்தை காட்டுறாங்க. பயங்கரமாக ஷாக்கில் இருக்கிறாங்க செல்லம்மா. அனாமிகாவுக்கும் ஐசுக்கும் மட்டும் தாலி பிரித்து கோர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ வந்து பூஜை நடக்கட்டும், ரெண்டு ஜோடி மட்டும் இருக்கட்டும், வேண்டாம் மகான்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறா. ஸ்டோர் ரூமில் போய் இருக்கிறாங்க. அங்கே விட்டால் அனாமிகா வந்து ஏற்பாடு பண்ண ஆள் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பிரபா வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க, நீங்கள் வாங்கன்னு சொன்னது மகா அழுதுகிட்டே போயிடுறாங்க. மகா வந்து வெளியில் போயிருக்காங்க, அவங்க தங்கச்சிக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு சூர்யா சொன்னதும் அனாமிகாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியோ நீ இல்லாமல் போயிட்டில்ல இந்த பூஜைக்கு அப்படின்னு அனாமிகா நினைக்கிறாங்க. பூஜை நடந்துகிட்டே இருக்கும்போது ஐஸ்வர்யா வந்து என் தங்கச்சிக்கு அடிபட்டு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி நிம்மதியாக வந்து இங்கே பூஜை நடக்கும் உட்கார முடியும், எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஐஷு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சிடுறாங்க. அனாமிகாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஐஸ்வர்யா வேண்டான்னு சொன்னதுனால கா இது சூர்யா வந்து சொல்லுவாங்க, கொஞ்சம் பூஜையை ஆரம்பிங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னதும், இல்லை பிரபா இல்லாமல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் நான் பூஜையில் உட்கார மாட்டேன்னு ஐசு சொல்லிடுறாங்க. உள்ளே போயிட்டு அழுதுகிட்டே போகும்போது ஹாஸ்பிட்டலில் ஷாக் ஆயிடுறாங்க மகா. இப்படி தாங்க போட்டிருக்கிறாங்க. இனிமேல் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சக்தி பொண்ணு எல்லாருமே ஃபேமிலியோட கொடைக்கானல் வந்துடுறாங்க. அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறாங்க. நைட்டு வந்து வெளியில் வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்காக ஒரு விளையாட்டு வைக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்திக் வந்து நிறைய பொண்ணுக்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் சின்ன வயசில் யாரையாவது விரும்பி இருக்கிறீங்களா அப்படின்லாம். அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, ஒரு பையனை வேணால் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சக்திக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. சும்மா விளையாட்டுக்கு அந்த பையனை பிடிக்கும், அவன் வகுடெடுத்து அந்த தலை சீவிட்டு வரதெல்லாம் எல்லாமே சக்தி மாதிரி இருக்கும் அப்படின்னு பொன்னி சொன்னதை பார்த்துட்டு லைட்டாக சக்திக்கு சந்தோஷம்தான். அப்புறம் எல்லோரும் வந்து ஒரு பில்லோ வந்து இங்கிட்ட மாற்றி மாற்றி தலையணையை தூக்கி போட்டுட்ருப்பாங்க. அப்போ வந்து சக்தி வந்து அவுட் ஆயிடுவார். அப்போ வந்து கார்த்திக் சொல்லுவார், உனக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து பொன்னியை வந்து தூக்கிட்டு பத்து ரவுண்டு அடிக்கணும் அப்படின்னு சொன்னதும் பிரீத்திக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிரும். ஆனால் சக்தி சந்தோஷத்தோட பொன்னியை தூக்கிட்டு பத்து ரவுண்டு அடிப்பார். என்ன நடக்குது, நாம் ஒன்று நினச்சிட்டு இந்த கொடைக்கானல் வந்தோம், ஆனால் இங்கே இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டென்ஷனில் இருக்கிறாங்க பிரீத்தி. பிடிச்சிருந்தா விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாரு, பாட்டிக்கு நல்லான்னா ஒரு ஆசிரமத்தில் போய் சாப்பாடு அன்னதானம் கொடுத்துடலான்னு பாட்டி வேண்டிக்கிட்டாங்களாம், நம்ம போய் அந்த ஆசிரமத்தில் நேரடியாக போய் சாப்பாடு கொடுத்து வந்துடலாம், சரிங்க பாஸ் அப்படின்னு சொல்லி அப்பளக்கட்டையும் காவேரி எடுத்துகிட்டு வராங்க. கிச்சனில் போய் கொடுக்கும்போது அந்த இதில் விஜய் ஃபோட்டோ பார்த்துட்டு டக்குன்னு வெண்ணிலா வந்து அந்த இதை எடுத்துகிட்டு வேகமாக கொண்டு போகிறாங்க. அவங்க ரூமில் கொண்டு போய் பேப்பரையும் அந்த அப்பளக்கட்டையும் பார்த்துக்கிட்டே வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க வெண்ணிலா. இந்த பக்கம் வந்து விஜயும் எல்லாம் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி வந்து சொல்கிறாங்க, உனக்கு ரொம்ப சந்தோஷமான எனக்கு இருக்குது, ஏன்னா காவேரி வந்து உனக்கு மனைவியாக வாச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நல்ல பொண்ணு காவேரி அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே காவேரியை பிடிச்சிருக்குது, ஏன் நம்மளுக்கு மட்டும் பிடிக்கல, நம்ம வந்து வெண்ணிலாவே நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவோட ஃபோட்டோ வந்து டெலீட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்காரு விஜய். இந்த பக்கம் வந்து அப்பளத்தையும் ஃபோட்டோவையும் வந்து வெண்ணிலா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. காவேரி அந்த பக்கமாக போகும்போது திடீர்னு யார் இது பேப்பரையும் இதையும் பார்த்துட்டு இருக்குதுன்னு காவேரி பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. வெண்ணிலா ஃபோட்டோ வந்து டெலீட் பண்ணணும்னு விஜய் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே ஃபோட்டோவும் அப்பளத்தையும் வெண்ணிலா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை காவேரி பார்ப்பாங்களா சேர்த்து வைப்பாங்களாங்கிறது தான் மீதி கதை. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மீனாவோட ஜோடி ஜீவாவே மறுபடியும் வந்துட்டாரு. உங்கள் அப்பாவுக்காக இந்த வாட்ச் வாங்கிட்டு வந்தேன், போய் கொடு உங்கள் அப்பாவோட பிறந்த நாளுக்குன்னு சொல்கிறாரு. வேண்டாம் ஜீவா அப்படின்னது வா அப்படின்னு இழுத்துட்டு போகிறாரு ஜீவா. வேகமாக அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக மீனா அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அப்பா பயங்கர ஷாக்கில் நிற்கிறாரு, என்னடா இவ வந்திருக்கிறா அப்படிங்கிற மாதிரி. அப்பா இது உங்களுக்காக தான் பர்த்டேக்கு வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாட்சை கொடுப்பாங்க. வாட்சை வேகமாக வாங்கி அவங்க அப்பா தூக்கி எரிஞ்சிருவார். அவங்க அம்மா ரொம்ப வேதனையோடு அதை பார்ப்பாங்க. மீனாவுக்கு ரொம்ப வருத்தம். அந்த இடத்த விட்டு அழுதுகிட்டேவும் நம்ம இங்கே வந்திருக்கவே கூடாது ஜீ ஜீவா, என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வரும்போது பேசிக்கிட்டே வருவாங்க. இதை வந்து ஜீவா வந்து கதிர்கிட்ட சொல்லி வருத்தப்படுவார். என்னால் தான்டா மீனாவுக்கு இவ்வளோ பிரச்சனை, மீனா வருத்தமே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளுக்காக இனிமேல் படித்து கவர்மெண்ட் வேலை தானே அவங்க அப்பாவுக்கு வேணும், நான் அந்த வேலையை வாங்குவேன் அப்படின்னு சொல்லுவார். இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. வீட்டில் அயன் பண்ணிட்டு இருக்கும்போது மீனா வந்து கேட்குறாங்க, நிஜமாலுமே நீ படிக்க போறியா அப்படின்னது. ஆமாம் அப்படின்னதும் வேகமாக மீனா சந்தோஷத்தோட ஜீவா மேலே சாய்ச்சிக்குவாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஜீவாவை மாற்றினது யாருக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.